நிறைய தடைகளாக இருக்கு, எந்த காரியம் செய்தாலும் தடையா இருக்குது அப்படின்னா நீங்க ஒரு திருநெல்வேலி, மதுரை அந்த சைட்லாம் நில கீழே உள்ள உட்டு இருக்கவே இருக்காது. மேலே மட்டும்தான் நிலவாசலுக்கு, கீழே அந்த உட்டே இருக்காது. அதனால அந்த சைடு நாங்கள் நிலவாசல் நிலவாசல்ல நீங்க கண்டிப்பாக பெயிண்ட் வச்சு அடிச்சாலாம் அது வந்து பவர் வந்து இதாகாது. நீங்க ஒரு கொஞ்சமாச்சு, ரொம்ப வேணாலும் வீட்டுக்குள் வருபவர்கள் எல்லாம் ஆக்டிவா இருக்கணும்னா கண்டிப்பாக அந்த கணபதியை வந்து நல்லா மஞ்சள் சந்தனம் கலந்த ஒரு ப பன்னீர்ல வந்து சின்ன குட்டி பிள்ளையாராக பிடிச்சி அந்த அரச இலை மேல் வைத்து பூஜை பண்ணணும். பூஜை பண்ணும்போது
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீகம் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக ஜோதிடர் ஜெயந்தி ரவி அவர்கள் இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேடம்?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
இன்றைய நிகழ்ச்சியில வந்து இந்த நிலைவாசல்ல நிறைய பேர் நிறைய பொருட்கள் வச்சிருக்கிறத நம்ம பாக்குறோம். இதுல என்ன மாதிரியான பொருட்கள் வைக்கணும், என்ன மாதிரியான பொருட்கள் வைக்கக்கூடாது? இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த குலதெய்வத்தோட முடிச்சு, கண் திருஷ்டிக்கான விஷயங்கள், பிள்ளையார் படங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இது எதெல்லாம் வைக்கணும், எதெல்லாம் வைக்க கூடாது மேடம்?
நிலைவாசல் வந்து ரொம்ப நம்ம வீட்டுக்குள் நுழைய நம்ம வாய் வாய் உடம்பினுடைய வாய் எப்படி இருக்கணும், எவ்வளவு சுத்தமா வச்சிருப்போம், அது போல் தான் அந்த நிலைவாசல். இதுல வந்து இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து இந்த வாயில நாக்குல வந்து ஒரு பின் மாட்டிக்கிறாங்க, இங்க ஒரு ஏதாச்சும் ஒரு மாட்டிக்கிறாங்க, அந்த மாதிரி மாட்டினா நமக்கு பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்?
ஆஹ்
நல்லாவே இருக்காது இல்லையா? அதுதான் நிலைவாசல் வந்து லட்சுமியுடைய வாசம் செய்யும் இடம். இது உள்ளுக்கு வர்றது வர்றவங்களை எல்லாம் நிர்ணயம் பண்ற ஒரு இடமாக இது இருக்குது. இந்த நிலைவாசலை நீங்க வைக்க வேண்டியது அப்படின்னா குலதெய்வத்தை வந்து கட்டி போடுறதோ கிடையாது. அதே மாதிரி கந்திஷ்டிக்காக நிறைய இந்த நிலைவாசலுக்கு அந்த நிலைவாசல்லையே அந்த மரத்திலேயே அடிச்சு தொங்க விடுவாங்க. அந்த மரத்தில் வந்து ஆணியே அடிக்கக்கூடாது, ஆணியே அடிக்கக்கூடாது.
அந்த நிலவாசல் ஆணி அடிக்க
அந்த காலத்துல ஆணி அடிச்சுலாம் பண்ணதே கிடையாது. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நிலைவாசலுக்கு மேல ஒரு செவுரு இருக்கும், அதுல வந்து கட்டி தொங்க விடுவாங்களே ஒழிஞ்சு அந்த நிலைவாசலை வந்து ரொம்ப சுத்தமா வச்சிருப்பாங்க. நல்லா தெரிஞ்சுக்கலாம், நிலைவாசல் மேல் இருக்கிறது நம்மளுடைய லட்சுமி தாயார், அந்த நிலைவாசல் கீழே உள்ள உட்டு வந்து நம்மளுடைய மூதேவி அப்படிம்பாங்க, லட்சுமி தாயாருடைய அக்கா. இந்த ரெண்டு பேரையும் தான் நம்ம மேலையும் கீழேயும் வச்சிருப்போம். அதனால மேல இருக்கிற நிலைவாசலில் வந்து பூக்கள் அலங்காரம், மா இலைகளை வைத்து அலங்கரிக்கிறது லட்சுமி தேவிக்கு அழகா இருக்கும். அதே சமயம் பாத்தீங்கன்னா கீழே வந்து அவங்கள வந்து அவங்களுடைய தன்மையை நம்ம மங்களகரமாக மாற்றுவதற்காக அந்த கீழே உள்ள அந்த ஜேஷ்டாதேவி அவங்கள வந்து ஃபுல்லா வந்து மஞ்சள் குங்குமம் போட்டு அவங்கள வந்து ரொம்ப மங்களகரமாக மாத்திக்கிறோம். கீழ் பகுதியில் கால் நம்ம வர்றதுனால நம்ம கர்மாவை வந்து ஆக்டிவேட் பண்ற இடமும், அதனால அந்த கீழ் கால் பகுதி படுற இடத்தை அந்த தாண்டும் போது நம்மளுக்கு அதோடைய நெகட்டிவ் எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அதுல மஞ்சள் குங்குமம் தடவி அதுக்கு பூஜை பண்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய சோழி, கண்ணாடி வைத்த சோழி, கண்ணாடி பொருத்துதல், இந்த மாதிரி வைக்கும் போது உங்களுக்கு நிலவாசல். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நிலவாசல் இப்படி வச்சுட்டு மேல ஒரு கண்ணாடி பொருத்துன ஒரு கலர் கண்ணாடிக்கு ரெண்டு பொருத்தப்பட்ட மாதிரி இருக்கும்.
ம்.
அப்பங்கும்போது நிலவாசல் வழியாக ஒளியை ஃபில்டர் பண்ணி வர்ற மாதிரி அந்த ஒளி வரும். அந்த மாதிரி ஒளி ஊடுருவலுக்கு கூட நம்ம வந்து அந்த காலத்தில் வந்து மேல கண்ணாடி பொருத்தப்பட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பண்ண நிலவாசலை வந்து இப்போ வந்து என்னன்னா ரொம்ப பாத்தீங்கன்னா ஃபுல் நெகட்டிவுமே அங்க உள்ளுக்கு தூக்கி, ஏன்னா நிலவாசல்ல தான் இதை தாண்டி தானே வரணும், இதை தாண்டி தானே வரணும்னு சொல்லிட்டு அதுல யாரு நம்ம கந்திஷ்டிக்குள்ளது, குலதெய்வத்துக்குள்ளதுன்னு சொல்லிட்டு என்னென்னவோ சொல்லி சொல்லி ஒவ்வொன்றுக்குமே பாத்தீங்கன்னா நிலவாசல ஃபுல்லா ஒவ்வொரு முடிச்சே தொங்கும். இது வந்து வீடு மாதிரி இருக்காது, இது மாதிரிக வீடு மாதிரியே அப்படி காமிச்சு கொடுக்கும். அந்த இடத்துல வந்து செல்வம் ஏமாற்றப்படும். நீங்க நிறைய முடிச்சுகள் கெட்ட கெட்ட செல்வங்கள் ஏமாற்றப்படுகிறது அப்படின்னு அர்த்தம். அதனால நிறைய நிலவாசல முடிச்சுகள் முடிச்சே போடக்கூடாது, ஒரு இது கூட தொங்க விடாதீங்க அப்படிங்கிறது. உங்களுக்கு குலதெய்வம் வந்து நீங்க முடிச்சு போட்டு கெட்டி வச்சு அப்படிலாம் வரக்கூடாது. அப்படி வர்ற தெய்வம் குலதெய்வம் கிடையாது. நீங்க வந்து குலதெய்வம் வந்து மாடக்குழியில் உட்கார்ந்திருப்பவள் தான் குலதெய்வம். நம்ம நெஞ்சுக்கு நேரா உட்கார்ந்திருப்பா, அவங்க தான் குலதெய்வமாக இருப்பாங்க. அது ரெண்டு பக்கம் மாடக்குழி வைத்து நம்ம வீட்டில் விளக்கேற்றும் போது முதலில் வாடு மாடக்குழியில் உள்ள விளக்கை ஏற்றிட்டு தான் அப்புறம் வீட்டுக்குள்ள உள்ள குத்து விளக்கை ஏற்றுவாங்க. அப்போ நிலைவாசலில் நம்மளுடைய வெளியில இருப்பவது நம்மளுடைய குலதெய்வம். இந்த குலதெய்வத்தை தாண்டி வெளியே உள்ளுக்கு யாரும் வரமாட்டாங்க. இது நீங்க முடிச்சு போட்டு அப்படி ஐடென்டிஃபை பண்ணணும்னு காமிக்கணும்னு தேவையே இல்லை. ஒரு மாடக்குழி விளக்கு ஏற்றும் போதே உங்களுக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். மாடக்குழி விளக்கு இல்லைன்னா கூட நீங்களா ஒரு சின்ன விளக்கு மாதிரி அகல் விளக்கு மாதிரி அதுவும் இதுல வைக்கக்கூடாது, நிலவாசல் பாதையில வைக்கக்கூடாது. ஏன்னா பாதம் வந்து நான் சொல்லிட்டு அதை வளர்க்கக்கூடாது. இந்த நிலவாசல் பாதத்தில் வைக்கும்போது எப்பனா கார்த்திகை தீபத்தில் மட்டும்தான் நிலவாசல் பாதத்தில் வைப்போம். மற்ற நாளில் மாடக்குழியில் வைத்து நம்ம விளக்கேற்றுவது தான் சிறப்பாக இருக்கும். ஆனால் மாடக்குழியில் விளக்கேற்றிட்டு அப்புறம் வீட்டுக்குள்ளே விளக்கேற்றும் போது குலதெய்வ அருள் கிடைக்கும். இதுக்கு நீங்க முடிச்செல்லாம் போட்டு தொங்க வைக்க வேண்டாம். ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒரு கந்திஷ்டிக்காக நம்ம வந்து என்னன்னா பிள்ளையார் வைப்பாங்க. அந்த பிள்ளையார் வந்து சாதாரண பிள்ளையாராக இருக்காது, திரிசூலம் ஏந்திய பிள்ளையார் மாதிரி இருக்கும். திரிசூலம் ஏந்திய பிள்ளையார் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. அது வந்து திரிசூலம் வந்து எப்பவுமே எதிரிகளை தும்சம் பண்ணக்கூடியது. அதை வந்து நிலைவாசலுக்குள்ள திரிசூலம் போகக்கூடாது, நிலைவாசலுக்கு வெளியே அந்த திரிசூலம் இருப்பது சிறப்பாக இருக்கும். அது கணபதி கையில் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனா கந்திஷ்டிக்கு முதல்ல இது கணபதியோட கையில் இருக்கக்கூடிய திரிசூல பிள்ளையார் இருந்துச்சுன்னா அது வைங்க. இல்ல எனக்கு நிறைய தடைகளாக இருக்கு, எந்த காரியம் செய்தாலும் தடையா இருக்குது அப்படின்னா நீங்க ஒரு பிள்ளையார் சிலையை எடுத்து நிலவாசல் முன்னால வைங்க. நிலைவாசல் முன்னால் பிள்ளையார் சிலையோ இல்லாட்ட பிள்ளையார் போட்டோ வச்சால் சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த சூரியன் வந்து இது மாதிரி வச்சிருப்பாங்க, அந்த ஒரு கந்திஷ்டி, அது கூட உங்களுடைய நிலைவாசலுக்கு மேல வைக்கணும். நான் சொன்னேனே, சூரிய ஒளியை உள்ளுக்கு கொண்டு வருவதற்காக அந்த இடத்துல கண்ணாடி, கலர் கண்ணாடியை பொருத்துவாங்க.
ம்.
அஹ் நிலவாசல் படிக்கு மேல கலர் கண்ணாடி வச்சிருப்பாங்க. அந்த கலர் கண்ணாடி வழியாக தான் சூரிய ஒளி உள்ளுக்கு வரும். அப்பங்கும்போது அங்க ஃபில்டர் எடுக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சூரிய ஒளி உள்ளுக்கு நிலவாசல் வழியாக உள்ளுக்கு வரும்போது டைரக்டா வராமல் அந்த கண்ணாடி மூலமாக வரும்போது அது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். அப்போ அந்த அம்சத்துக்குரியதான் அந்த சூரியன் மாதிரி ஒரு ஸ்டீல் இருக்கும், அந்த அதை வந்து நீங்க வைக்கிறதும் சிறப்பானதுதான் அப்படிங்கிறது. அதை நிலவாசல் நிலவாசல் அடிக்கக்கூடாது, நிலவாசலுக்கு மேல அடிக்கிறது சிறப்பு, மேல் சுவத்துல அடிக்கும்போது சிறப்பாக இருக்கும்.
செவர்ல அடிக்கலாம். ஆ. ஓகே. அதே மாதிரி இப்ப இந்த நிலவாசல்ல நிறைய பேர் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்க நேரம் இல்ல அப்படிங்கிறதுனால இந்த பெயிண்ட்ல வந்து போடுறாங்க, வாசல்ல வந்து இந்த ஸ்டிக்கர் மாதிரி கோலங்கள் போடுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணலாமா மேம்?
அப்படி பண்ணக்கூடாது. அதுதான் சொல்றது. உங்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னா திருநெல்வேலி, மதுரை அந்த சைட்லாம் நில கீழே உள்ள உட்டு இருக்கவே இருக்காது.
அந்த நிலவாசல்
வாசல் கீழ் உட்டே இருக்காது இருக்காது மேல மட்டும்தான் நிலவாசலுக்கு கீழே அந்த உட்டே இருக்காது. அதனால அந்த சைடு நாங்க நிலவாசல் பூஜையே கிடையாது. ஏன்னா எங்களுக்கு கீழே உட்டு அந்த ஜேஷ்டா தேவியை நாங்க பூமிக்குள்ளதான் அடக்கி வச்சிருப்போம், மண்ணுக்கடியில தான் இருக்கும்.
ஓ, மண்ணுக்கு அடியில இருக்கு.
எங்க நிலவாசல் வந்து இப்படி நேரா இருக்கும், சாதாரண இப்படி எல்லாம் நடந்து போற சமதளமா தான் இருக்கும், அந்த தரையா தான் இருக்கும். அந்த உட்டை வந்து உள்ளுக்கு தான் அடைக்கும், உட்டோட நாங்க வச்சிருக்க மாட்டோம். அப்பங்கும்போது எங்களுக்கு நிலவாசல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த உட்டு இருந்தா கண்டிப்பா நிலவாசல் பண்ணணும், பூஜை பண்ணணும். அந்த உட்டு இல்லைன்னா நீங்க நிலவாசல் பூஜை பண்ண தேவையில்லை. அதனால நீங்க வீடு கட்டும் போதே நான் நிலவாசல் ரெகுலரா என்னால பண்ண முடியாதுன்னா கண்டிப்பாக அந்த உட்டை உள்ளுக்கு இருக்கிற மாதிரி ஒரு உட்டு வச்சு நீங்க கட்டிட்டீங்கனாலே அது வந்து உங்களுக்கு நெகட்டிவ் கொடுக்காது. அது வந்து உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவ் தான். அதனால நீங்க நிலவாசல் பண்ண முடியாதவர்கள் அந்த உட்டை எடுத்துருங்க.
நிலவாசல் கால் வைக்கும் போதே உள்ள வச்சு
உங்களை வந்து வச்சு பூஜை உள்ள வச்சிடணும். அது எடுக்கணும் வேண்டாம், உள்ளுக்கு வச்சுட்டீங்கனாலே அது வந்து நம்மளுக்கு நெகட்டிவா கொடுக்காது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு இப்போ இருக்குது, நான் வாடகை வீடு, எனக்கு ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க நிலவாசல்ல நீங்க கண்டிப்பாக பெயிண்ட் வச்சு அடிச்சாலாம் அது வந்து பவர் வந்து இதாகாது. நீங்க ஒரு கொஞ்சமாச்சு, ரொம்ப வேணாலும் கொஞ்சமாச்சு ஒரு பட்டையை ரெண்டு பக்கம் மஞ்சளை குழப்பி ஒரு பட்டையை போட்டு குங்குமம் வச்சுட்டு விளக்கு ஏத்துறதுக்கு முன்னுக்கூட்டி நிலவாசல்ல ரெண்டு பக்கம் மூலையிலும் நீங்க காமிச்சிட்டு, ஏன்னா வீட்டில் நம்ம அந்த ஜேஷ்டா தேவியை கீழே உட்கார வச்சுட்டீங்க வச்சுட்டீங்கன்னா அதுக்கு நீங்க பவர்ஃபுல்லா கொடுத்தாதான் அவள் உங்க வீட்டை சோம்பேறித்தனமா இல்லாமல் ஆக்குவா, சுறுசுறுப்பா ஆக்குவா. நீங்க இல்லாட்டா அவளை நீங்க வழிபாடு பண்ணலைன்னா உங்களை சோம்பேறியாக உட்கார வைப்பா. அதனால வீட்டுக்குள் வருபவர்கள் எல்லாம் ஆக்டிவா இருக்கணும்னா கண்டிப்பாக அந்த ஜேஷ்டா தேவியை வந்து நீங்க வழிபடுறது ஆஹ் அந்த கீழே உள்ள அந்த உட்டை வழிபட்டாதான் சிறப்பாக இருக்கும். எனக்கு நேரம் இல்லை அப்படின்னா நீங்க தூக்கத்தினுடைய அளவே இல்லாமல் இருக்கும்.
ம்.
ஜேஷ்டா தேவி வணங்கினாதான் ஒழுங்கா தூக்கம் எல்லாமே கரெக்டா கொடுப்பா. அதை வணங்கலைன்னா நீங்க தூக்கத்துடைய அளவே இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு அந்த சோர்வாவே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா வேலை ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி. அதனால நிலவாசல் கீழே உள்ள இடத்தை வந்து உங்களுடைய சுறுசுறுப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பதாக இருக்கும். அதனால நீங்க வந்து எந்த நேரம் இல்லை எது இல்லைனாலும் அதுக்கு வந்து ரெண்டு பட்டையை போட்டு பூஜையெல்லாம் பண்ணும்போது பன்னீர் தெளிச்சு கொஞ்சம் பூக்கள் போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு, கொஞ்சம் இந்த அர்ச்சனை அரிசி இருக்கு அதை வந்து ரெண்டு மூலையில வைக்க வச்சுட்டு கும்பிட்டுட்டு வந்தீங்கனாலே உங்கள் வீட்டில் சுறுசுறுப்பான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே. அதே மாதிரி இந்த பண வரவிற்கான தாந்திரீக பரிகாரம் அப்படின்னு ஏதாவது இருக்கா மேம் குறிப்பிட்டு?
கண்டிப்பா இருக்கு. எனக்கு நான் வந்து இப்போ உச்சிஷ்ட கணபதி பூஜை முடிஞ்சு வந்ததுனால இது ரொம்ப அற்புதம். இது எந்த சேனல் நான் சொல்லலை. இது ரொம்ப அற்புதமான பரிகாரம். எனக்கு என்னன்னா அரச மர இலை வந்து எனக்கு ரொம்ப, எல்லாரும் வெற்றிலை வெற்றிலைம்பாங்க, எனக்கு வந்து அரச மர இலையில் எனக்கு ஒரு ஈர்ப்பு உண்டு.
ம்.
அரச மர இலையை எடுத்துக்கணும். அரச மர இலை இளம் தளிராக இருக்கணும். அந்த தளிராக இருக்கிறது அது வந்து ரொம்ப பவர்ஃபுல். அதை வந்து நல்லா ஒரு நீர், அதாவது பன்னீர் கலந்த நீரில் ஒரு பீங்கா கோப்பை எடுத்துக்கோங்க படர்ந்து, அதில் வந்து பன்னீர் கலந்துக்கோங்க. ரோஜா இதெல்லாம் அதில் போட்டு வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் கிராம்பை நல்லா ஊற போட்டு அந்த தண்ணியும் அதில் ஊற த தண்ணி தான் போடணும், கிராம்பு போடக்கூடாது.
ம்.
அந்த தண்ணியும் அதில் போட்டுறணும். அதுக்கப்புறம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இலையை வந்து அப்படியே மெல்லிய இலையாக இருக்கும், அதை அப்படியே அந்த தண்ணியில் ஊற போட்டுட்டு மறுநாள் காலையில் எடுத்து அதை வந்து கொஞ்சம் ஒரு வெள்ளை துணியில் வந்து காய வைக்கிறீங்க. வெள்ளை துணியில் காஞ்ச பிறகு அதை ஃபுல்லாக கொஞ்சம் நல்லா காஞ்சிடணும். காஞ்சிட்டு ஒரு கணபதியுடைய புக்கு இருக்கலாம், இல்லாட்டா வேற ஏதாச்சும் புக்கு, கடவுள் புக்கு எடுத்துக்கோங்க. அந்த புக்கில் சென்டரில் வச்சு அப்படி மூடிடுங்க. மூடிட்டு ஒரு ஒரு மாதம் கழிச்சிங்கன்னா அது வந்து நல்லா ஃபார்ம்ட் ஆயிரும், ட்ரை ஆயிரும். ஒரு மாதம் ரெண்டு மாதம் அது ட்ரை ஆன அப்புறம் அதை எடுத்து பூஜை ரூமில் வச்சிடணும். பூஜை ரூமில் நீங்கள் உச்சிஷ்ட கணபதியுடைய வழிபாடுனால நான் இதை சொல்கிறது. அந்த கணபதியை வந்து நல்லா மஞ்சள் சந்தனம் கலந்த ஒரு ப பன்னீரில் வந்து சின்ன குட்டி பிள்ளையாராக பிடிச்சி அந்த அரச இலை மேல் வைத்து பூஜை பண்ணணும். பூஜை பண்ணும்போது மொதல் நாள் பூஜை பண்ணிட்டு நல்லா கும்பிட்டுட்டு அதுக்கு பிரசாதம்லாம் வச்சுக்கோங்க. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை இந்த பூஜையை தொடங்குறது நல்லது. இல்லாட்டா சதுர்த்தியில தொடங்கலாம். வெள்ளிக்கிழமை தொடங்குறது தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் வெள்ளிக்கிழமை தொடங்கிட்டு அந்த பூஜையில பூஜை எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த பிள்ளையாரை எடுத்து நீங்கள் கரைச்சி, நீங்கள் எங்கே போனாலும் அந்த பிள்ளையாரை எடுத்து அந்த கரைச்ச பிள்ளையார் இருக்கு இல்லையா, அதை நெற்றியில வச்சுட்டே போகணும். நிறைய பெரிய பிள்ளையாரா பிடிக்கக்கூடாது, சின்ன பிள்ளையாராக குட்டி பிள்ளையாராக தான் பிடிக்கணும்.
ஆ.
அந்த குட்டி பிள்ளையார் தான் உங்களுக்கு நெகட்டிவ் எதுவுமே வரவிடாமல் இருப்பாங்க. ரொம்ப யாருக்கும் தெரிஞ்சு பண்ணணும், டாம் டீம்லாம் பண்ணக்கூடாது.
ம், ம், ம்.
ரொம்ப ஈஸியாக பண்ணணும். வெள்ளிக்கிழமை எட்டு டு ஒம்பது மணிக்கு இதை பூஜை பண்ணணும். பண்ணும்போது பக்கத்தில் ஒரு ரூபாய் காயின் வச்சுக்கோங்க, அர்ச்சனை வச்சுக்கோங்க. எல்லாமே அந்த பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணி என்னுடன் வசியமாக என்னுடன் வந்து நிலைத்து இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கணும். எனக்கு எல்லா செல்வங்களும் கடனிலும் இருந்தும் எல்லாத்திலிருந்தும் மீட்டு கொடுக்கணும். தமிழ்லேயே நீங்கள் பேசுங்க, அவங்கக்கிட்ட தமிழ் ஆட்டோமேட்டிக்கா அது தமிழ் தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அந்த பிள்ளையாரை வந்து சின்ன ஒரு பவுல் இது, அதாவது ஒரு அகல் விளக்குல போட்டு கரைச்சி வச்சுக்கோங்க. கரைச்சி வச்சுட்டு அதை வந்து எங்கே போனாலும் வச்சுட்டு போங்க. இது ஒரு வாரம் தான் அந்த பிள்ளையாருடைய மஞ்சள் இருக்கும், அதுக்கு மேலே வைக்கக்கூடாது.
ம்.
ஒரு வாரத்துக்கு அப்புறம் திரும்பவும் நீங்கள் அந்த அந்த இதில் வந்து மஞ்சள் பிடிச்சு வைக்கணும். அந்த இலை பிய்யக்கூடாது, பிய்யாமல் பார்த்துக்கோங்க.
ம், ம்.
பிஞ்சிருச்சுன்னா அது உங்களுக்கு நெகட்டிவாக கொடுக்கும். அதனால பிய்யாமல் பார்த்துக்கோங்க. பிஞ்சிருச்சுன்னா உடனே தண்ணியில் போட்டு அடுத்த இலையை உருவாக்கிடணும். இல்லாட்டா அடுத்த இலை உருவாகிறதுக்கு எடுத்தாச்சும் வச்சுக்கணும். அரச இலை வந்து நீங்கள் பிக்கும்போது அந்த பிக்கும்போது காம்பு இருக்கணும். மெல்லிய அந்த இளங்குருத்தாக இருக்கணும், காம்பு வரணும். காம்புடன் இலக்கும் இலையுடன் நீங்கள் வழிபாடு பண்ணும்போது சிறப்பாக இருக்கும்.
ஓகே. ஸோ இன்றைய நிகழ்ச்சியில நிலவாசல் வழிபாடு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாம விநாயகருடைய வழிபாடு செல்வ செழிப்புக்கு எப்படி பண்ணணும் அப்படின்றத பத்தி தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி மேடம்.
நன்றி மேம்.